குருநாதா சரணம். புதுப்பெரியவர் ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு ஸ்லோகத்தில் மகாபெரிவாள கருணை கடல் என்று போற்றியிருக்கிறார். இந்த புதுப்பெரியவரே கருணை கடல் தாங்க. அவர் கருணைக்கு ஒரு அடையாளம். சுமார் 35-40 வருஷங்களுக்கு முன்னால் புதுப்பெரியவர் காஷ்மீருக்கு விஜயம் செய்திருந்தார். அப்பொழுது இந்த காஷ்மீர், பியூட்டிஃபுல் காஷ்மீர், தீவிரவாத காஷ்மீராக இருந்தது. இந்த தீபாவளி பட்டாசு அணுகுண்டு வெடிக்கிற மாதிரி அங்கங்கே குண்டு வெடிக்கும், நிறைய பேர் இறந்து போவாங்க. அது தினசரி நியூஸாக இருந்தது. அப்பொழுது புதுப்பெரியவா தைரியமாக காஷ்மீருக்கு சென்று முகாமிட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்தார். பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தார். அப்பொழுது ஒரு நார்த் இந்தியன் வடக்கத்தியரை வந்து புதுப்பெரியவாளை நமஸ்காரம் செய்தார். சுவாமிஜி, நானும் என் குடும்பமும் ஒரு வேளை தான் சாப்பிட்டுன்னு இருக்கோம், 3 வேளை சாப்பிட்ற மாதிரி அனுகிரகம் பண்ணுங்கன்னு கேட்டுட்டார். புதுப்பெரியவா நீ க்ஷேமமாக இருப்பேன்னு ஹிந்தியில் சொல்லி குங்கும பிரசாதம் கொடுத்தார். அவர் இப்பொழுது பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிட்டார். தற்பொழுது காஞ்சி சங்கரமடம் சார்பில் காஷ்மீரில் சங்கர ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அந்த சங்கர ஜெயந்தி சமயத்தில் நடக்கிற வேத பாராயணத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற வைதிகர்களில் ஒருவர் சொன்ன சம்பவம் இது. அந்த நார்த் இந்தியன் வடக்கத்தியர் வந்து புதுப்பிரிவாள்கிட்ட பொண்ணும் பொருளும் கேட்கல, 3 வேளை சாப்பாடு தான் கேட்டார். ஆனால் புதுப்பிரிவு அனுகிரகம் பண்ணதோ கோடிக்கணக்கான பணம். இப்பொழுது அந்த நார்த் இந்தியன் பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் அந்த நார்த் இந்தியனோட அந்த திடமான பக்தி தாங்க. நமக்கும் இந்த அன்கொஸ்டினபிள் ஃபெய்த்தின் ஆச்சாரியா இருக்கணும், அந்த நம்பிக்கையான பக்தி இருக்கணும். திடமான உண்மையான பக்தி இருந்தால் குரு கடாட்சம், குரு அருள் நிச்சயமாக கிடைக்கும். இதில் சந்தேகமே கிடையாதுங்க. காஞ்சி மும்மூர்த்திகள் போற்றி போற்றி.